என் செல்ல குழந்தையே, உன் வராகி அம்மா உன்னிடத்தில் ஒரு உண்மையை சொல்லிவிட வேண்டும் என்று நீண்ட நேரமாகவே உன்னோடு பேச காத்து கொண்டிருக்கின்றேன். என் பிள்ளை, உனக்கு என் மீது அன்பிருந்தால் நிச்சயமாக ஒரு முறையாவது இந்த தாயின் வாக்கினை நீ கேட்டுவிடு. என் தங்கமே, நான் உன் ஒட்டுமொத்த மனநிலையையும் மாற்றிவிட வேண்டும் என்று இப்பொழுது வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, அப்படியானால் நான் சொல்ல வருகின்ற உண்மைக்கு பின்னால் உன் வாழ்க்கைக்கான ஒரு நல்ல விஷயம் மறைந்து கிடக்கின்றது என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். என் பிள்ளையே, உன்னிடத்தில் என்ன இல்லையோ அதை பற்றி மட்டும்தான் இந்த உலகம் உன்னை குறை சொல்லி பேச உபயோகப்படுத்துவார்கள். உன்னிடத்தில் என்ன இருக்கின்றதோ அதை சொல்லி பெருமைப்பட இங்கு யாருக்கும் எந்த விதத்திலும் மனம் இடம் கொடுப்பதில்லை. ஏனென்றால் உன்னை பெருமைப்படுத்திவிட்டால் நீ நல்ல நிலைக்கு வந்து விடுவாய் என்கின்ற ஒரு எண்ணம்தான் அவர்களுக்கு. மற்றவர்களிடத்தில் உன்னை பெருமையாக பேசிவிட்டால் நீ வாழ்க்கையில் எதையாவது செய்து விடுவாய், அடுத்த கட்டத்திற்கு சென்று விடுவாய், மற்றவர்களிடத்தில் நல்ல பெயரை பெற்று விடுவாய் என்பதுதான் அவர்களினுடைய எண்ணம். அப்படி இருக்கும் பொழுது இங்கே மற்றவர்கள் உன்னை போற்றி பாராட்ட வேண்டும் என்று முதலில் எதிர்பார்ப்பதை நிறுத்திவிட்டு உன் வாழ்க்கையில் நீ அடைய நினைக்கின்ற இலக்கை மட்டும் அடைந்து கொண்டிரு என் தெளிவாக நீ இருந்து விட்டாலே போதும். என் பிள்ளையே, அடுத்தவர்களினுடைய ஊக்கமானது உன்னுடைய மனதிற்கு தேவைப்படுகிறது என்பது உண்மை. ஆனால் அதை எப்படி அவர்கள் தருகிறார்கள் என்பது உனக்கு நிச்சயமாக தெரியாதல்லவா? என் பிள்ளை, நீயோ மற்றவர்களினுடைய வார்த்தைகளையும் நம்பி உன் வாழ்க்கையில் தேவையில்லாத விஷயங்களையும் செய்துவிடத்தான் செய்கின்றாய். எல்லாவற்றிற்கும் மேலாக என் குழந்தைக்கு இந்த வாழ்க்கையில் என்ன நடக்க வேண்டும் என்பது ஒரு விதி இருக்கின்றதல்லவா? அந்த விதியை மாற்றக்கூடிய திறமை உனக்குள் இருக்கிறது என்று நான் சொன்னால் அதை நீ சர்வ நிச்சயமாக நம்பித்தான் ஆக வேண்டும். ஏனென்றால் சொல்வது உன் தாயானவள் நான் அல்லவா? என் பிள்ளையே, இன்னமும் சிலரின் மனநிலை எப்படி இருக்கின்றது தெரியுமா? அடுத்தவர்கள் முன்னேறிவிட்டால் நம்முடைய நிலை என்னவாக இருக்கும்? நாளை இவர்களும் நாமும் சென்று நிற்கின்ற இடத்தில் யாருக்கு மதிப்பு கிடைக்கும் என்கின்றபடி அவர்கள் யோசிக்கின்றார்கள். இப்படி ஒவ்வொருவரும் யோசிக்கின்ற சூழ்நிலையில்தான் இந்த வாழ்க்கை உனக்கு மிகவும் கடினமான விஷயங்களை எல்லாம் கொடுத்திருக்கின்றது. உனக்கு ஒரு உதாரணத்திற்கு சொல்ல வேண்டும் என்றால், நீ செய்கின்ற ஒரு செயலை உன்னால் இயலாத நிலையில் ஏதோ ஒரு கட்டத்தில் ஒரு சிறு தவறை நீ செய்து விட்டாய். ஆனால் அது தவறு என்று நிச்சயமாக உனக்கு தெரிகின்றது. அதை திருத்திக் கொள்ளவும் நீ முயற்சி செய்கின்றாய், நீ திருந்தவும் செய்கின்றாய். அப்படி இருக்கும் பொழுது மீண்டும் மீண்டும் நீ செய்த அந்த தவறை பற்றி மட்டுமே சுட்டி காட்ட நினைப்பது உன்னை சுற்றி இருக்கின்ற மனிதர்கள் அல்லவா? ஆனால் அதிலும் சிலர் என்ன சொல்வார்கள் தெரியுமா? அவர்களை எல்லாவற்றையும் மறந்து நல்லபடியாக வாழ நினைக்கின்றார்கள். தேவையில்லாமல் பழைய விஷயங்களை எல்லாம் பேசி அவர்கள் மனதினை காயப்படுத்த வேண்டாம் என்று சொல்வார்கள். என் பிள்ளையை, இந்த மனிதர்களைத்தான் நீ அடையாளம் கண்டு கொள்வாய். அந்த நேரத்தில் யார் உன்னை இந்த நிலைக்கு தள்ள நினைக்கின்றார்களோ அவர்களையும் தெரிந்து கொள்வாய். யார் உன்னை நல்ல நிலைக்கு சென்றால் அதை நினைத்து சந்தோஷப்பட நினைக்கின்றார்களோ அவர்களை பற்றியும் நீ தெரிந்து கொள்வாய். என் பிள்ளையே, கஷ்டம் வருகின்றது, சோதனை வருகின்றது என்பதற்காக ஒரு மூலையில் எப்பொழுதும் முடங்கி கிடக்க நீ எண்ணி விடாதே. நீ முடங்கி கிடக்க நினைத்தால் அது எதிரில் நிற்பவனுக்கு கிடைக்கின்ற மிக பெரிய வெற்றி என்பதனை நீ மறந்து விடாதே. என் பிள்ளையே, வெற்றி என்பதனை எப்பொழுது நீ பெற வேண்டும் என்கின்ற ஒரு விதி உன் வாழ்க்கையில் இருக்கும் பொழுது அதை உனக்கு கிடைக்கும் பொழுது நீ விட்டு விடாதே. செய்த தவறை நினைத்து நினைத்து ஒரு நாளும் வேதனைப்படாதே. தவறை தவறு என்று ஒத்துக்கொள்ள முடியாதவர்கள் மட்டும்தான் அதை மீண்டும் மீண்டும் நினைக்க வேண்டும். தான் செய்த தவறு என்று அதை தெரிந்து கொண்டு அதிலிருந்து மீண்டு வருபவர்கள் ஒரு நாளும் இந்த வாழ்க்கையில் தான் செய்கின்ற விஷயங்களுக்காக மனம் வேதனைப்படக்கூடாது. இப்படி இந்த வாழ்க்கையில் உனக்கு அத்தனை வேதனைகளையும் சோதனைகளையும் கொடுத்து விட்டவர்கள் இன்று நல்ல நிலையில் இருக்கும் பொழுது அதையெல்லாம் தவறை செய்யாமல் அனுபவித்த நீ மட்டும் ஏன் வேதனையில் தவித்து நிற்கின்றாய்? என் தங்கமே, உன்னால் முடியாது என்று அவர்கள் நினைத்து விட்டுத்தான் இதையெல்லாம் செய்கின்றார்கள். நீயும் அதற்கு ஏற்றது போல நடந்து கொள்வது தவறல்லவா? உன்னால் முடியும் என்று நீ நிரூபித்து காட்டத்தானே செய்திருக்க வேண்டும். எல்லாவற்றையும் உன்னால் சாதிக்க முடியும் என்றுதானே நீ நிரூபித்து காட்ட முயற்சி செய்ய வேண்டும். இதுவெல்லாம் உனக்குள் இருக்கின்ற திறமையை வெளிக்கொண்டு வருவதற்காக நடந்த ஒரு சோதனை என்பதனை முதலில் புரிந்து கொள். இப்படியெல்லாம் நடக்கின்றதே, நம்மை வேதனைப்படுத்துகின்றார்களே, நம் மனதை ரணமாக்குகிறார்களே என்று முதலில் நீ வேதனைப்படுவதை நிறுத்திவிட்டு, இதுவெல்லாம் உனக்கு இந்த வாழ்க்கையை பற்றி கற்றுக் கொடுக்க வந்த மிக பெரிய சோதனை பாடம். அதுவும் தெய்வத்தால் தான் உன் வாழ்க்கையில் நடத்தப்பட்டு கொண்டிருக்கின்றது என்பதனை புரிந்து கொண்டு நீ நடந்தாலே போதுமே.
என் பிள்ளையே, அம்மா சொல்ல வருவது உனக்கு நிச்சயமாக புரியும் என்று நான் நம்புகின்றேன். ஏனென்றால் எனக்கு என்னுடைய பிள்ளைகள் வாழ்க்கையில் எப்பொழுதும் சோர்ந்து போய்விடக்கூடாது. அதிலும் குறிப்பாக நான் உன் வாழ்க்கையில் நின்று உனக்கான எல்லா நல்ல விஷயங்களையும் செய்து கொண்டிருக்கும் பொழுது உனக்கான முன்னேற்றத்தை தருவதற்காக உன்னுடனே பயணித்து கொண்டிருக்கும் பொழுது நீ மட்டும் இந்த வாழ்க்கையில் தேவையில்லாத விஷயங்களை நினைத்து உனக்கு கிடைக்கவிருக்கின்ற நல்ல நிகழ்வுகளை நீ நல்ல நேரத்தில் தொலைத்து விடக்கூடாதல்லவா? அதற்காகத்தான் அம்மா இத்தனையும் உன்னிடத்தில் பேசுகின்றேன். என் பிள்ளையே, யார் வேண்டுமானாலும் எதை வேண்டுமானாலும் நினைக்கட்டும், எப்படி வேண்டுமானாலும் உன்னை காயப்படுத்த துணியட்டும். ஆனால் நீ இப்படித்தான் என்பதில் முதலில் நீ தெளிவாக இரு. யார் என்ன நினைத்தும் உன்னை அசைக்க முடியாது என்பதில் நீ தெளிவோடு இரு. அதை மட்டும் நீ தெளிவாக இருந்து செய்து விட்டாலே போதும். வாழ்க்கையில் உனக்கு வருகின்ற எல்லா பிரச்சனைகளும் இன்றோடு முடியும் என்கின்ற எண்ணம் உனக்குள் வந்துவிடும். நல்ல நேரத்தில் இந்த வாழ்க்கையை உனக்கு கொடுத்த இந்த வராகிக்கு எல்லா பிரச்சனைகளிலும் இருந்து உன்னை மீட்டு கொண்டு வரவும் தெரியும். எல்லா சோதனைகளிலும் இருந்து உன்னை காப்பாற்ற எனக்கு தெரியும். அதனால் தேவையில்லாத விஷயங்களுக்காக மனமுடைந்து அழுவதை நிறுத்திவிட்டு நடப்பது எல்லாம் நமக்கு நல்லதற்குத்தான் என்பதனை புரிந்து கொண்டு என் பிள்ளை நீ என்னாலும் இந்த வராகியின் கையை விடாமல் இருக்க வேண்டும். என் தங்கமே, எதற்காக நீ மற்றவர்களுக்கு பதில் சொல்லிக் கொண்டிருக்கின்றாய்? உனக்கு இனி அதுவெல்லாம் வாழ்க்கையில் தேவையற்ற விஷயம் என்பதனை புரிந்து கொண்டு உன் வாழ்க்கையில் நடக்கின்ற நல்லதையெல்லாம் நோக்கித்தான் உன்னுடைய எண்ணங்கள் இருக்க வேண்டும் என்பதனை உணர்ந்து கொண்டு எவன் என்ன சொன்னால் எனக்கென்ன, நான் செய்வது சரி என்று எனக்கு தெரியும். அப்படி இருக்கும் பொழுது மற்றவர்களுக்காக இந்த வாழ்க்கையை நான் விட்டுவிட தயாராக இல்லை என்கின்ற எண்ணத்தில்தான் என் பிள்ளை இந்த வாழ்க்கையை நோக்கி நீ பயணிக்க வேண்டும். என் குழந்தைக்கானது எல்லாம் என் பிள்ளையை தேடி வரும். நீ இருக்கின்ற நிலையை பொறுத்து உன்னை விட்டு விலகிச் சென்றது எல்லாம் மீண்டும் உன்னை தேடி வரும். அந்த நல்ல நாளை என் பிள்ளை நீ நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் அனுபவிக்கத்தான் போகின்றாய். எல்லா நாளிலும் இப்படித்தான் நம் வாழ்க்கை இருக்கும் என்று நினைக்காமல் ஒவ்வொரு நாளும் நம் வாழ்க்கையில் நமக்கான சந்தோஷத்தை கொடுக்கும் என்பதனை நீ உணர்ந்து கொண்டால் போதும். எப்பொழுதும் இந்த வாழ்க்கை உனக்கு தர நினைப்பதை என் பிள்ளை சர்வ நிச்சயமாக நீ பெற்றுக்கொள்வாய்.
நான் உனக்கென்று வகுத்திருக்கின்ற அத்தனை விதிகளுமே உன் வாழ்க்கைக்கான சந்தோஷம். நீ மற்றவர்களின் பின்னால் செல்லாமல் உன் முடிவுகளை நீயே எடுக்கும் வரை உன் வெற்றியை யாராலும் தடுத்து நிறுத்த முடியாது என்பதனை புரிந்து கொண்டாலே போதும். வேதனைப்படுத்துவதற்கென்றே ஒரு கூட்டம் என்னாலும் சுற்றி இருக்கத்தான் செய்யும். அதிலிருந்து எப்படி நீ உன்னை காத்து கொள்கிறாய் என்பதுதான் உன்னுடைய திறமை. எப்பொழுதும் அவர்கள் அப்படி நினைப்பார்களோ இவர்கள் இப்படி நினைப்பார்களோ என்கின்ற எண்ணத்தை உனக்குள் இருந்து தூக்கி எறிந்துவிட்டு எல்லாமே உனக்கு நன்மைதான், யார் என்ன நினைத்தாலும் அதை பற்றி நமக்கு கவலை இல்லை என்பதனை உணர்ந்து கொண்டு என் பிள்ளை நீ சந்தோஷமாக வாழத் தொடங்கு. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.